அறிஞர் ஜோன் ஹோல்டன் அறிஞர் ஒரு புத்தகத்தில் எழுதுறாரு, தாய்மொழியை கற்பித்திருந்தால் பல குழந்தைகள் ஊமையாக மாறி இருக்கும் என்று. எப்படி பேச கற்பித்திருந்தால் இப்படித்தான், இதான் உம்மா, நீ சொல்லு உம்மாண்டு, இதான் வாப்பா, இது வாப்பான்னு சொல்லு, இதான் தங்கச்சி, தங்கச்சி என்று சொல்லுன்னு படிப்பிச்சிருந்தா பல குழந்தைகள் என்ன மாறிக்குமா? ஊமையா மாறிக்கும். நல்ல வேளை நாங்க மொழியை படிப்பிக்கல, தாய்மொழியை. தாய்மொழி யாரும் படிப்பிக்கல, அது அவனா கேட்டு படிச்சதுனால நல்ல முறையில தாய்மொழியை பேசுறான். எந்த மொழியை படிப்பிச்சோமோ அவன் போனான், அதுல எந்த மொழியை படிப்பிச்சோமோ அது போனா. அப்ப தாய்மொழியை நீங்கள் கற்பித்திருந்தால் பல குழந்தைகள் ஊமையாக மாறி இருக்கும். அப்ப எனவே புள்ள எப்படி படிக்கும் என்றால் லிஸ்னிங் தான். ரெண்டு வருஷத்துக்கு கேட்டுக்கிட்டு தான் இருக்கும். அதுக்கு பிறகுதான் ஸ்டார்ட் பண்ணி உம்மா ஆண்டு ஆரம்பிக்கும், வாப்பா ஆண்டு ஆரம்பிக்கும். என்றைக்கா கேட்டுக்கிறோமா? ரெண்டு வருஷம் படிச்சு உம்மா வாப்பா மட்டும் தான் சொல்றான் இவன், இவன்லாம் ஒரு அறிவா வருவானான்னு என்றைக்கா நம்ம கேட்டுக்கிறோமா? கேட்கல. ஆனா இதே இங்கிலீஷ் அல்ல சிங்களம் அல்லது அரபிக்கா இதை திருப்பி கேட்டுடுறோம். ரெண்டு மாசமா படிச்சு இவனுக்கு ஒழுங்கா ஒரு சொல்லு வருது இல்லை. தாய்மொழிக்கு கேட்காத கேள்வி அந்நிய மொழிக்கு என்ன செய்வோம்? கேட்போம். அப்ப முதலாவது நம்ம பிள்ளைக்கு படிப்பிக்கக்குள்ள இதுக்கு பின்னால பெரிய விளக்கங்கள்லாம் தேவையில்ல. படிப்பிக்கிற முறையை பத்தி நமக்கு பெருசா தெரியாது. அதனால எவ்வளவு வருதோ அவ்வளவுக்கு ஒரு முயற்சி எடுப்போம். அடிக்காம கஷ்டப்படுத்தாம முயற்சி எடுப்போம். எதிர்காலம் ரப்புடைய கையில, எதிர்காலம் ரப்புடைய கையில. அல்லாஹ் எங்களுக்கு முயற்சி எடுக்கிறான்னு தான் பார்க்கிறான். கல்வி அவன் கொடுப்பான். கல்வி அல்லாஹ் தாலா என்ன செய்வான்? கொடுப்பான். படிக்க தெரியாத மக்கள் எல்லாம் பெரும் பெரும் அறிஞர்களாக உருவாகியதெல்லாம் அந்த நிதானத்தன்மையான தாய்மார்கள் தான்.